இது ஒரு கற்றளி கோயிலாக தாங்க கட்டியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு இந்த முழுக்க முழுக்க சிதலமடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த கோயிலை எடுத்து திருப்பணி செஞ்சிருக்காங்க. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓடு போட்டிருக்காங்க. அந்த ஓடுமே இன்னைக்கு சிதலமடைஞ்ச நிலையில தான் இருக்கு. பல்வேறு இடங்கள்ல உள்ள இந்த கோயில்கள்ல யாருமே வழிபாட்டுக்கு வராத ஒரு நிலையினாலேயே இந்த மாதிரி கோயில்கள் இந்த நிலைமைக்கு ஆளாயிருச்சுன்னே சொல்லலாம். ஒரு கற்றளி கோயிலா அமைக்கப்பட்ட இந்த கோயில் இன்னைக்கு கைவிடப்பட்ட ஒரு கோயிலா மாறிடுச்சுன்னே சொல்லலாம். ஆனா மீட்டு கொண்டு வரலாம். பெருமாள் பக்தர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த காணொலியை அதிகமா பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. இது போன்ற அற்புதமான கோயில்கள் வந்து நம்ம நாட்டுல இருக்கிறது சிதலமடைய விடக்கூடாது. அவ்வளோ அற்புதமான கோயில் இன்னைக்கு வந்து ரொம்ப சிதலமடைஞ்ச நிலையில இருக்கு. உள்ள பெருமாளும் இருக்காரு, யாரும் பூஜை செய்யறதுக்கு ஆள் இல்லாத இது இந்த நிலையில இருக்கு. நம்மளாவது போயிட்டு சுத்தம் பண்ணி வச்சுட்டு போவோம் கண்டிப்பா. அரியும் சிவனும் ஒண்ணுன்னு தான் சொல்லுவாங்க, அது எல்லோரும் புரிஞ்சுக்கணும். இந்த தெய்வம் அந்த தெய்வம் நாங்க எந்த தெய்வத்தையும் நாங்க பிரிச்சு பார்க்க மாட்டோம். எல்லாருக்குமே ஒரே தெய்வம் அந்த நமசிவாய அஞ்செழுத்து தான். அந்த அஞ்சு நமசிவாயில தான் எல்லாமே இருக்காங்க. அரியும் சிவனும் ஒண்ணுன்ற கோட்பாடுல தான் இந்த பெருமாளை எப்படியாவது நம்ம மீட்கணுன்ற ஒரு இதுல வந்து நம்ம இந்த காணொலியை பதிவு பண்றோம். இங்க பாருங்க, அமர்ந்த நிலையில அவ்வளவு அற்புதமா அவருடைய மனைவியோட உட்கார்ந்துருக்காரு. ஆனா இன்னைக்கு வந்து இதை வழிபாட்டுக்கு யாருமே இல்லாதனால இது இப்படி இருக்கு. நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு செயலை தான் நம்ம செஞ்சிருக்கோம். கண்டிப்பா இந்த கோயில் நல்ல முறையில மீட்டெடுக்கப்பட்டு மக்கள் வழிபாட்டுக்கு கொண்டு வரணுன்றதுக்காக தான் நம்ம விரும்புறோம். நிச்சயம் நல்லதே நடக்கட்டும். பெருமாள் பக்தர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த காணொலி அதிகமா பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. இது போன்ற எண்ணற்ற கோயில்கள் மீட்கப்படட்டும், பெருமாள் வழிபாடும் நடக்கட்டும். நன்றி, வாழ்க தமிழி.